வணக்கம்ங்க. காவேரி ஆறு திடீர்னு சுற்றுலா தலமாக மாறிடுச்சுங்க. கா மேட்டூர் டேம் நிரம்பி கிட்டத்தட்ட ஒரு ஒரு நாலு நாளைக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஒன்னே முக்கால் லட்சம் நீக்கி விட்டுருந்தாங்க. நம்ம Erode Nantha's Vlogலாம் அந்த வீடியோ நம்ம பதிவு பண்ணியிருந்தோம்ங்க. அப்படியே கடல் போல் காட்சி அளிக்குதுங்க. கரை புரண்டு ஓடிச்சு. குறிப்பாக என்னென்னு பார்த்தீங்கன்னா இரண்டு பக்கம் கம் அதாவது இரண்டு பக்கம் வந்து விவசாய நிலங்களுக்கெல்லாம் போயிடுச்சு, குடியிருப்பு பகுதிக்கெல்லாம் போயிடுச்சு. நம்ம செய்தித்தாளில் பார்த்துருப்போங்க. இன்னைக்கு கணிசமாக தண்ணி குறைஞ்சிருக்குதுங்க. எவ்வளோ குறைச்சிருக்கிறாங்கன்னு தெரியல. பட் காவேரியில் கணிசமாக தண்ணி குறைஞ்சிருக்குதுங்க. இன்னைக்கு ஆடி பத்தொம்போது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நம்ம வீடியோ பதிவு பண்ணியிருக்கிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் கதவணைகள் வந்து நம்ம ஈரோடு சோழர் பேரேஜ் சொல்லுவோம். இப்போ நம்ம நின்றுட்டு இருக்கிறது சோழர் கதவணைங்க. அந்த பக்கம் கொஞ்சம் தூரம் போய் பா பார்த்தோம்னா கொஞ்சம் தெக்க போனோம்னா நம்ம பாசூர் கதவணை. அந்த பாசூர் கதவணையிலேருந்து தான் போன வீடியோ பதிவு பண்ணியிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சோழர் கதவணையிலேருந்து நம்ம பதிவு பண்ணியிருக்கிறோமுங்க. ஆடி பத்தொம்போது ஆடி பதினெட்டுக்கு அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறனால சுற்றுலா தலமாகவே மாறிடுச்சுங்க. இந்த வழியாக போகிறவங்க வர்றவங்க மட்டும் இல்லாமல் சரி நம்ம போய் காவேரியில் தண்ணி எவ்வளோ போகுது, நிறையா போய்கிட்டு இருக்குது, காவேரியில் போய் தண்ணி போகிறத பார்த்துட்டு வரலான்ட்டு குடும்பம் குடும்பமாக வந்து பாலத்துக்கு பக்கத்தில் நின்று ரெண்டு பக்கமும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இவ்வளோ தண்ணியை ஒரே இடத்துல பார்க்குறங்கிறது பெரிய விஷயம். அது காவேரி இவ்வளோ தண்ணி வர்றதுங்கிறது பார்க்கறது ஒரு பெரிய விஷயம். திடீர்னு ரெண்டு பேரேஜுமே நீங்கள் அந்த பக்கம் பாசூர் பேரேஜ், பாசூர் தடுப்பணை பா தடுப்பணை சரிங்க, இந்த தடுப்பணையிலையும் பாலம் இருக்குதுங்க. இந்த பக்கம் ஈரோடு மாவட்டம், அந்த பக்கம் நாமக்கல் மாவட்டம், ரெண்டு மாவட்டத்தை இணைக்கக்கூடியது. ரெண்டு மாவட்டத்துக்காரருமே பாலத்தில் இருபுறமும் வண்டி நிறுத்திட்டு காவேரி வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. திடீர்னு ஒரு சுற்றுலாத்தலம் மாதிரி மாறிடுச்சு. இப்போ பாலம் பூராவே ஃபுல்லாக ஒரு பாலம் ஃபுல்லாகவே கூட்டம் தானுங்க. என்ன அப்படின்னா கிட்டத்தட்ட ரொம்ப நாளைக்கு அப்புறம் காவேரியில் இவ்வளோ தண்ணி போகிறது இப்போ தான் நான் நினைக்கிறேங்க. இப்போ தண்ணி கணிசமாக குறைஞ்சிக்கிட்டதுனால விவசாய நிலங்களை போய் உள்ளே போயிருக்கிற தண்ணியெல்லாம் ஓரளவு குறைஞ்சிருக்குது. பெரிய அளவில் தண்ணி குறையிலிங்க, கொஞ்சம் குறைஞ்சிருக்குது. எவ்வளோ குறைச்சிருக்கிறாங்கன்னு தெரியல. இந்த பேரேஜ்லேருந்து தண்ணி அதாவது வந்து இந்த தடுப்பணையில் வந்து மற்ற சட்டர்கள்லாம் அடைச்சி ஒரு ஒரு மூணு சட்டை என்னமோ நீக்கிட்டு இருப்பாங்க போல இருக்குது. ஃபுல் போர்ஸுலாக தண்ணி வெளியே போகுதுங்க. நம்ம அதை பார்க்கலாம் வாங்க. Nantha's Vlog YouTube channel இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுவீங்க. ஃபேஸ்புக் பேஜ் இருந்தால் லைக் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். நிறையா பேர் காவேரியில் தண்ணி போகிறதையும் எந்த மாதிரி போயிட்டு இருக்குது அப்படிங்கிறதையும் நிறையா பேர் பார்க்கணும்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அதனால இந்த வீடியோ மறக்காமல் பார்த்துட்டு வாட்ஸ்அப் மூலமாக ஸ்டேட்டஸ் வைங்க, வாட்ஸ்அப் மூலமாக எல்லாத்துக்கும் அனுப்பி வைங்க. காவேரி எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாமுங்க. அங்கே போகலாம், அங்கே போகலாம், கிழக்கு போகலாம்.
வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மறக்காமல் எல்லாத்துக்கும் அனுப்பிச்சி வைங்க. காவேரியில் தண்ணி போகிறத எங்கேயோ யாரோ பார்க்கணும்னு நினச்சிட்டு இருப்பாங்க. எவ்வளோ போகுது, எப்படி போகுது, எவ்வளோ வேகமாக போகுது, நாமளும் கா பக்கத்தில் ஊரில் இருந்திருந்தோம்னா காவேரி அதை பார்த்துருக்கலாமே அப்படின்னு நினச்சிருந்துருப்பாங்க. காவேரிக்கு பக்கத்தில் இல்லாத எட்டு ஊருக்காரெல்லாம் காவேரியில் தண்ணி எப்படி போகுது, தடுப்பணையில் எப்படி கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு ஆவல் இருக்குங்க. அதனால் மறக்காமல் வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சி வைங்க. ரெண்டாவது முடிஞ்சால் வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சி வைங்க, ஸ்டேட்டஸ் வைங்க. மீண்டும் நல்லது சந்திப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கங்க.